Hello, welcome to Tamil Wealth Action channel. இந்த வீடியோல நம்ம மெயினாக என்ன பார்க்க போறோம்னா, ITC வந்து Demerger வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஆல்ரெடியே 1 இயராக நடந்துட்டு இருக்கு டிமர்ஜ் ஆகிறது. ITCல இருந்து ITC hotels வந்து செப்பரேட்டாக அவங்க வந்து கம்ப்ளீட்டாக அந்த பிஸ்னஸை ஒரு செப்பரேட் ஸ்டாக்காக மூவ் பண்ணுறாங்க, அதாவது டிமர்ஜ் பண்ணி எடுக்கிறாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் என்னன்னா, நம்ம ITCல வந்து நம்மளும் நம்ம போர்ட்ஃபோலியோல ஆட் பண்ணியிருக்கோம். இதோட ரேஷியோ எப்படி இருக்கும்னா, இப்போ வந்து வர 1ஆம் தேதியில இருந்து நீங்க 10 ITC stock வச்சிருக்கீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ITC hotel வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டாக் வந்து உங்களோட டிமேட்ல ஆட்டோமேட்டிக்காவே ஆட் ஆயிடும். இது வந்து என்னன்னா, பட் ஆனா என்ன அப்படின்னா 10:1 ரேஷியோல தான் கொடுக்குறாங்க. ஸோ 10 ஸ்டாக் ITC வச்சிருக்கீங்கன்னா ஒரு ITC hotel வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ITC ஹோட்டல்லையுமே பார்த்தீங்கன்னா 40% ஆஃப் ஸ்டாக் வந்து ITCயை தான் வச்சுக்க போறாங்க. 60% ஆஃப் ஸ்டாக் மட்டும்தான் நம்ம ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ அதனால தான் இந்த ரேஷியோ கம்பேரிஷன் வந்து கம்மியாக 10 ஸ்டாக்குக்கு ஒரே ஒரு ஸ்டாக் கிடைக்குது. அதே மாதிரி என்னன்னா, நீங்க வந்து சேம் லைக் இப்போ 12 ஸ்டாக் வச்சிருக்கேன் அப்படின்னா எப்படி வந்து நமக்கு அந்த பர்டிகுலர் இது வந்து டிமர்ஜ் ஆகிறப்ப உங்களுக்கு ITC hotel கிடைக்கும். இப்போ 15 ஸ்டாக் வச்சிருக்கீங்க அப்படின்னா, இல்லை 14 ஸ்டாக் வச்சிருக்கீங்கன்னா, அந்த 10 ITCக்கு ஒரு ITC hotel கிடைச்சிரும். அந்த ரிமைனிங் 4 ஸ்டாக்ஸுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து உங்களுக்கு அமௌண்ட்டாகவே உங்க இதில் கிரெடிட் பண்ணிடுவாங்க. அந்த இதில் எப்போ டிமர்ஜ் பண்ணுறாங்களோ அந்த என்ன அமௌண்ட் இருக்கோ வேல்யூ, அது வந்து உங்கள் டிமேட் அக்கௌண்ட்லேயே உங்களுக்கு ஆட் ஆகிடும். இதுதான் மெயினாக வந்து நான் இந்த வீடியோவில் சொல்ல வந்தது. ஸோ ITC வந்து இட்ஸ் அவங்க ரெடி பண்ணணும். ஓகே, இதில் அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, முக்கியமானது என்னன்னு பார்க்கணும்னா, ஓகே இது வந்து மர்ஜ் வந்து நமக்கு பெனிஃபிட்டா இருக்குமா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிடையாது கண்டிப்பா. ஏன்னா ITCல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேஜர் ஹோல்டிங்ஸ் வந்து யார் வச்சிருக்காங்கன்னா, பேட் அப்படிங்கிற ஒரு ஃபாரின் கம்பெனி தான் அதை வச்சிருக்காங்க. அந்த ஃபாரின் கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த டிமர்ஜ் நடந்த பிறகு அவங்க ITC hotel stocks எல்லாம் செல் பண்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ஆகும்னா, இந்த டிமர்ஜ் நடந்ததுக்கு அடுத்து கண்டிப்பா ITC ஹோட்டல்ஸ் ஐடிசியோட ஸ்டாக்ஸோட வேல்யூ கம்மி ஆகலாம், கொஞ்சம் கம்மி ஆகலாம். ஸோ அப்புறம் ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, யாரும் இதை பேஸ் பண்ணி கண்டிப்பா போய் நியூ ஸ்டாக்ஸ், அதாவது புதுசா போய் இன்வெஸ்ட் பண்றவங்க பண்ண வேணாம். ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம்னா, அந்த இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற அமௌண்ட்டை, சாரி அந்த குவான்டிட்டியை நியரஸ்ட்ல ரவுண்ட் ஆஃப் பண்ண ட்ரை பண்ணுங்க. இப்போ வந்து 12 வச்சிருக்கீங்கன்னா 8 கொடுத்து 20 ஆக்க ட்ரை பண்ணுங்க ITC ஸ்டாக்கை. இல்லைன்னா 12 இருக்கிறத 2 சோல்ட் பண்ணி 10ஆ ரவுண்டா வச்சுக்கிறது உங்களுக்கு பெனிஃபிட். அதுக்காக நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ யாரும் புதுசா இதுல போய் இன்வெஸ்ட் பண்ணணும்னா அது உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரையும் கேட்டுக்கோங்க. இது பண்றது பண்ணுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதோட எப்படி வேல்யூ வந்து இந்த டிமர்ஜ்க்கு அடுத்து கொஞ்சம் கம்மியாக சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால தான் நான் இவ்வளவு இதாக டீட்டெயிலாக சொல்றேன். லைக் நீங்க கம்மியாக பேக் வந்து அவங்க சோல்ட் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா அதோட வேல்யூஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் செய்யும். ஸோ நீங்க என்ன பண்ணலாம்னா ட்ரை பண்ணுங்க. நியர்பைல ரவுண்ட் ஆஃப் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஆல்ரெடி இன்வெஸ்டர் இருந்தீங்கன்னா, புது இன்வெஸ்டர்ஸ் பண்ணணும்னு உங்களுக்கு விஷ் இருந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா டெஃபினட்டா உங்க ஃபினான்ஷியல் அட்வைசர் பண்ணி, இல்லைன்னா நீங்களே யோசிச்சு பண்ணுங்க. அது போக என்னன்னா, நீங்க ITC ஹோட்டல்ஸுமே பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு காம்படிட்டர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஹோட்டல்ஸ் தான் இருக்காங்க. அவங்க தான் அவங்களுக்கு மோஸ்ட்லி மேஜர் காம்படிட்டரா இருப்பாங்க. பட் இது வந்து long term stock, ITC stock நம்ம போர்ட்ஃபோலியோலயும் இருக்கு. நீங்க அந்த வீடியோ பார்க்கல, நம்மளோட 5000 வேல்யூ ஆஃப் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ நீங்க பார்க்கல அப்படின்னா ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பா பாருங்க. நம்ம யூடியூப் சேனல்லேயே இருக்கு. என்னென்ன ஸ்டாக்ஸ்ல 5000 பண்ணியிருக்கோம் அண்ட் வீக்லி வீக்லி ஃப்ரைடேவும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஸ்டாக் ஆடோ அக்குமுலேட்டோ பண்ணிட்டு இருக்கோம். அந்த வீடியோவும் பாருங்க, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. இன்னொரு வீடியோல கண்டிப்பா மீட் பண்ணலாம்.